Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Mallika Badrinath. உங்கள் எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்சிருக்கும் இப்போதைக்கு. இப்போ நான் செஞ்சு காமிக்க போகிறது வந்து ஒரு எனர்ஜி பால்ஸ்ன்னு சொல்லுவேன். அதாவது வயதானவர்களுக்கும் சக்கரை வியாதி வந்தவர்களுக்கும் யாராக இருந்தாலும் சரி, இது ஒரு சின்ன உருண்டை சாப்பிடலாம். இது வந்து ஒரு தீபாவளி ஸ்பெஷல்னு வச்சுக்கோங்களேன். தீபாவளிக்கு நான் செஞ்சு காமிச்சாலும் இதை செஞ்சு வச்சுக்கிட்டா எப்போ வேணால் சாப்பிட்லாம். இதில் வந்து சுலபமாக ஜீரணமாகும். கொஞ்சமாக சாப்பிட்டாலே போதும். ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கிறப்ப இது ஒரு சின்ன உருண்டை சாப்பிட்டா போதும். ஏன்னா இதில் வந்து சத்துக்கள் அதிகம். அந்த சத்துக்களை பற்றி நான் இந்த வீடியோவோட எண்டில் பேசுகிறேங்க. இப்போ இதுக்கு வந்து எள் வேர்க்கடலை உருண்டை எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுக்கு எனர்ஜி பால்ஸ்னு ஒரு பேர் கொடுத்துருக்கேன். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு இப்போ சொல்கிறேன் பாருங்கள். இந்த எனர்ஜி பால்ஸுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எள் அரை கப், வெள்ளத்துருவல் 3/4 கப். இது நம்ம விருப்பப்படி குறைச்சி கூட போட்டுக்கலாம். இதில் வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, எள் எவ்வளோ எடுத்தோமோ அதளவு இதை எடுத்துக்கலாம். இது ரெண்டு ஒன்று சேர்ந்து எவ்வளோ இருக்குமோ அதை விட கொஞ்சம் குறைச்சலாக வெள்ளத்துருவல் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம பேரிச்சம்பழம் சேர்க்குறோம். கிட்டத்தட்ட ஒரு 8 பேரிச்சம்பழத்தை கொட்டை எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆளி விதை 1 டேபிள் ஸ்பூன் அளவு வச்சுருக்கேன். இங்கே ஏலக்காய் தூள், ஏலக்காயும் கிராம்பும் சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேன். இங்கே சுக்குத்தூள் வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். இங்கே ஒரு பேன் வச்சுருக்கேங்க. இதில் வந்து எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளை வந்து நம்ம வந்து கரெக்டாக பதமாக ரோஸ்ட் பண்ணணும். ஓவர் ரோஸ்ட் பண்ணாதீங்க, அது ரொம்ப வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். எள்ளு வந்து ரொம்ப பேன் சூடானதும் போட்டிங்கனாக்கா உடனே வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் பேன் சூடாகிறதுக்கு முதலையே போட்டு அப்புறம் ஆன் பண்ணிங்கனாக்கா கொஞ்சம் எள்ளு வறுப்படுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வேணும்னா விருப்பப்பட்டால் வந்து கருப்பு எள்ளும் சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நம்மளுக்கு வந்து சத்துக்கள் கிடைக்கும். எள்ளில் வந்து கால்சியம் சத்து மிக மிக அதிகம். அதனால் வந்து எள்ளு ரெகுலராக எடுத்துக்கிறப்ப எலும்புகள் வந்து நம்மளுக்கு தேய்மானம் ஏற்படுறது வந்து கொஞ்சம் குறையும். அதாவது ஒரு வயதான பிறகு பார்த்தீங்கன்னா அப்சார்ப்ஷன் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும் கால்சியம் எல்லாம். அதனால் அதிகமான சத்துக்கள் இருக்கிற மாதிரி நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். நான் இப்படி விடுறேன் பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தா போதுமானது. ஒன்றோ ரெண்டோ வெடிக்க ஆரம்பிக்கும். இதுதான் இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிய பிறகு இந்த ஆளி விதையை சேர்த்துக்கணும். ஆளி விதையை நம்ம சேர்த்து வறுக்கக்கூடாது. அதில் இருக்கிற சத்துக்கள் குறைஞ்சி போயிடும். எஸ்பெஷலி ஒமேகா 3 குறைஞ்சி போயிடும். அதனால் இப்போ எள்ளு வந்து ஆஃப் பண்ணிட்டேன். அதிக நேரம் வறுக்கலை. இப்போ இதை வந்து நல்ல ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிடலாம். இந்த சூட்லேயே இந்த வேர்க்கடலை போட்டுருங்க. கொஞ்சம் சீக்கிரமாக அது வந்து டெம்பரேச்சர் குறையிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு விட்டு விட்டு ஏற்க போகிறோம். இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் விட்டு விட்டு இயக்கணும். ரொம்ப வந்து நைஸாக இயக்க வேண்டாம். கொஞ்சம் கோர்ஸாக இருக்கிற மாதிரி பவுடர் பண்ணிக்கலாம்.
இது பாருங்கள், இந்த மாதிரி பவுடர் ஆயிடுச்சு. இப்போ இதோட கொஞ்சமாக பேரிச்சம்பழம் போட்டுக்கிறேன். ஜாஸ்தி போடலைங்க, ரொம்ப குறைவாக போடுறேன். இந்த மாய்ஸ்சர்லேயே கூட இது உருண்டை பிடிக்கலாம். ரொம்ப குறைவாக வெல்லம் போடுறேன். சுக்குத்தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் ஜீரணத்துக்கு. ஏலக்காயும் கிராம்பும் சேர்த்து பிடிச்சிருக்கேன், இதுலேயும் போட்டுக்கலாம். இதோட கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கிறேன். உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதுமானது. நம்ம இதை பாருங்கள், நம்ம கையில் வந்து எடுத்துட்டு உருண்டை பிடிக்க முடியுமான்னு பாருங்கள். பிடிக்க முடியலனாக்கா இன்னும் கொஞ்சம் இயக்கணும். பாருங்கள், இது நம்ம இப்போ கையில் எடுத்தால் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு இருக்கா? இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி வச்சுக்கலாம். இதில் ஒரு சின்ன ஆப்ஷன் கொடுக்குறேங்க, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி நான் பண்ணி வச்சுப்பேன். ஆனால் வெல்லம் வந்து ஜாஸ்தி போட மாட்டேன், ரொம்ப கொஞ்சமாக வெல்லம் போட்டுப்பேன். பவுடராக போட்டு ஒரு டப்பாவில் வச்சுப்பேன். எனக்கு எப்போ ரொம்ப பசிக்குதோ, ஏதாவது சாப்பிடணுங்கிற போல் ஆசையாக இருக்கோ அப்போ ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டுப்பேன். நிறைய போட்டுக்க மாட்டேன், கொஞ்சமாக சாப்பிடுவேன். அதாவது பசிக்கிறப்ப நம்மளுக்கு வந்து அந்த டயத்துக்கு நம்ம வந்து வேறு ஏதோ ஜங்க்கு சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு இதை வந்து ஒரு ஸ்வீட் சாப்பிட்ட திருப்தியும் கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் வாயில் போட்டாலே நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிடும். இப்போ பொதுவாக இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுட்டாக்கா நம்மளுக்கு வந்து ஒரு மாதம் வரைக்கும் கூட வச்சிருக்கலாம், ஒன்றும் ஆகாதுங்க. இப்போ வயசாயிடுச்சுன்னா பொதுவாக என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னாக்கா, நம்பர் 1 வந்து எலும்புகள் பலமிழத்தல். அதாவது ஆஃப்டர் மெனோபாஸ் லேடிஸ்க்கு ஒரு 50 இயர்ஸ் ஆன பிறகு மென்னுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எலும்புகள் வந்து அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது, கொஞ்சம் வலுவிழக்க தொடங்கும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் எல்லாம் வரதப்போ நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இரும்புச்சத்து குறைபாடு ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த காலத்து யங்ஸ்டர்ஸ்க்கே வருது, ஆனால் பெரியவங்களுக்கு சொல்ல வேண்டாம். ஆனால் இரும்புச்சத்து வந்து நம்மளுக்கு இருக்கிற மாதிரி ஒரு உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஆஸ்டியோபோரோசிஸ் ப்ளஸ் அனிமியா இந்த மாதிரி வந்து இது ரெண்டுமே தடுக்கணும் அப்படின்னாக்கா இதில் வந்து எள் இருக்குது, வேர்க்கடலை வச்சுருக்கேன், அதோட வந்து ஆளி விதை சேர்த்துருக்கேன். வேர்க்கடலையும் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ப்ரோட்டீன் இருக்குது, ஒரு ப்ரோட்டீன் ரிச்சாகவும் இருக்குது, அயன் ரிச்சாகவும் இருக்குது, கால்சியம் ரிச்சாகவும் இருக்குது. அதோட இன்னும் நல்லதே செய்யும் அந்த ஒமேகா 3 ஃபேட் இருக்குது, இன்னும் பலவிதமான சத்துக்கள் இருக்குது. எள்ளுலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இது நிறைய மினரல்ஸ், தாது உப்புக்கள் எல்லாம் இருக்குது, நல்லதே செய்யும் கொழுப்பு இருக்குது. ஒரு உணவு நம்ம தேர்ந்தெடுத்தோம்னாக்க அதில் வந்து ருசி மட்டும் பார்க்கக்கூடாதுங்க, அதில் என்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். சத்துக்களோடு சேர்ந்த ஒரு உணவை தேர்ந்தெடுத்தாக்க நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் ஒரே ஒரு சின்ன உருண்டை ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு எடுத்துக்கலாம். அது வந்து எப்போ ஸ்வீட் சாப்பிடணும்னு உங்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கோ அப்போ ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. ரொம்ப மெதுவாக சுவைச்சு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அது மறுபடியும் வந்து அதிகமாக சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கிரேவிங் வராமல் இருக்கும். எந்த வயதினராக இருந்தாலும் சரி இது ஒரு ஐடியலாக இருக்கும். தீபாவளிக்கு மட்டும் சொல்லலைங்க, நீங்கள் எப்போ வேணால் செஞ்சு வச்சுக்கலாம். த்ரூ அவுட் the year கூட நம்ம வச்சுக்கலாம். நான் சொன்ன மாதிரி நான் எப்படி செய்கிறேன் அப்படின்னாக்க, வெல்லத்தை குறைக்கணும் அப்படிங்கிறப்போ நான் dates கூட போட்டுக்க மாட்டேன். எள்ளு, ஆளி விதை, வேர்க்கடலை, அது மட்டும் எள்ளை மட்டும் வறுத்துட்டு ஆளி விதை சேர்த்துட்டு வேர்க்கடலை போட்டு இயக்கிட்டு பவுடர் பண்ணிட்டு ரொம்ப கொஞ்சமாக வெல்லம் போட்டுட்டு ஒரு ஸ்வீட்னஸ்க்காக ஒரு இயக்கிட்டு பவுடர் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு வச்சிருவேன். எப்போ எனக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கோ அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூனாக ஒரு டீஸ்பூனாக சாப்பிடுவேன். இந்த உருண்டை ஒரு உருண்டை அளவு கூட அது இருக்காதுங்க, கொஞ்சமாக. அது சாப்பிட்றப்ப நம்மளுக்கு வந்து என்ன செய்யறது, நம்ம ஒரு ஸ்வீட் சாப்பிட்ட ஒரு திருப்தி கிடைக்கும். அதே நேரம் ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட்டை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிட்ருக்கோம். அதிகப்படியான எண்ணெய் நெய் கிடையாது இதில். கேலரிஸ் வந்து அந்த அளவுக்கு அதிகமாக இருக்காது. அதனால இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எல்லாருக்குமே வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்துட்டு அதன்படி சாப்பிட்டு நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.